போன உடனே முதல்ல கொடிமரத்தை கும்பிடணும். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆண்டனா அங்கதான் இருக்கு. கொடிமரம் என்பது யாதெனில் ஆண்டனா ஆஃப் the temple, அந்த டெம்பிளுடைய ஆண்டனா. ஆச்சா, அங்க போய் நின்னு பாக்குறோம். எல்லாரும் அங்க நின்னு பார்ப்போம். எதை பாக்குறோம்? யாராவது பார்த்திருக்கீங்களா? கொடிமரத்துக்கு பக்கத்துல ஒரு வாகனம் வச்சிருப்பாங்க. அதுதான் தாற்பயம், அதுதான் சூட்சும ரகசியம். என்னன்னா, அந்த வாகனம் என்ன இருக்கின்றதோ அந்த வாகனத்தை சார்ந்துதான் அந்த ஆலயத்தினுடைய சக்தி தன்மை. இப்ப நீங்க சிவனை பத்தி கேட்டீங்க, நான் சொல்றேன். சிவன் கோயிலுக்கு போய்க்கிறீங்க, பலிபீடம், கொடிமரம், நந்தி உட்காந்துருப்பார். நந்தி யாராவது போனோம்னு நந்தி தான் கும்பிட சொல்லுவோம். நாம போய் காதுல போயிட்டு நான் கஷ்டத்தில் இருக்கிறேன் நந்தி பகவானே எனக்கு 100 ரூபாய் கொடுத்துரு. உடனே அந்த காதுல ஒருத்தர் ஒட்டி கேட்டுட்டு நான் ஒட்டி கேட்டுனேன்னுவான். நாம எல்லாம் சின்ன வயசுல ஒரு சிலர் கையில கொட்டாங்குச்சி வச்சுக்கிட்டு நந்தி தலையை வச்சு டான்ஸ் ஆட்டுவாங்க. நந்தி போது போது போதுன்னுவாங்க. பாத்துருக்கீங்களா? ஏன் நந்தி கிட்ட போய் முதல்ல வணங்க சொல்றோம்னா தெரியுமா தாற்பயம்? தெரியாது. ரைட். நீ நந்தினுடைய நாக்கை பாத்தீங்கன்னா எப்படி வச்சிருக்கோம்? ஒரு சில கோயில்ல, ஒரு சில கோயில்ல எப்படி வச்சிருக்கோம், ஒரு சில கோயில்ல எப்படி வச்சிருக்கோம். இது ஏன் தெரியுமா? தெரியாதா? நந்தினுடைய நாக்கு இடது பக்கம் நோக்கி இருந்துச்சுன்னா நீ முதலில் அன்னையை வணங்கிய பிறகுதான் சிவனை வணங்கணும், அப்பதான் வரம் கிடைக்கும்னு அர்த்தம். நந்தினுடைய நாக்கு இங்க இருந்துச்சுன்னா அந்த கோயிலுக்கு சிவனுக்கு சக்தி, சிவனை வணங்கிய பிறகு அன்னையை சக்தி, அன்னையை வணங்கினால்தான் வரம் கிடைக்கும்னு அர்த்தம். ஏன்னா சிவசக்தி சொரூபம் அது அர்த்தநாரீஸ்வரன். நடுவுல இருந்துச்சுன்னா ரெண்டு பேரும் ஈக்குவலா தான் இருக்கிறாங்க ரைட்ஸ்ல, நீ யார வேணா பாத்துக்கன்னு அர்த்தம். நீ அகிலாண்டீஸ்வரி கோயிலுக்கு போனீங்கன்னா நந்தினுடைய நாக்கு இங்க இருக்கும். அண்ணாமலையார் கோயிலுக்கு போனா நந்தினுடைய நாக்கு இங்க இருக்கும். பாத்தீங்கன்னு தெரிஞ்சுக்க. இதை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் அங்க நின்னு வணங்கி யாரடா முதல்ல பார்க்கணும், அம்மாவையா அப்பாவையா, நீ கோச்சிக்கு போற வரம் கிடைக்காம போயிட்டு போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போனாங்க. நம்ம ஆளுங்க அதை என்னான்னு கூட தெரியாம அங்க போய் நின்றுட்டு சுக்கு சுக்கு சுக்குன்னு அடிச்சுட்டு அங்க நாலு விளக்க போட்டு டொக்கு டொக்குன்னு கொத்திக்கிட்டு அதுகிட்ட தலையெல்லாம் டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு வெளியே வருவாங்க. அப்போ ஒரு கோயிலுக்கு அந்த வாகனம் எதற்காகனா, இந்த ஆலயத்தில் எந்த வகையான ஆற்றலை எந்திரமாக புதைத்துள்ளோன்னு சொல்றதுதான் மறைபொருள் எந்திரம். அந்த எந்திரத்தினுடைய தன்மை தான் வாகனம். ஒரு சிம்மம் இருக்குன்னா அந்த கோயிலுக்கு சிம்மம் சார்ந்த ஏதோ ஒரு எந்திரத்தையும் சிம்மம் சார்ந்த தெய்வத்தின் எந்திரத்தையும் கீழே புதைச்சிருக்காங்கன்னு அர்த்தம். அதுதான் வாகனம். அப்ப அந்த வாகனத்தை பார்த்த உடனே அம்பாள் யாரு? ஏன்னா இப்பதான் அம்பாளுக்கு மூக்கு கண்ணெல்லாம் வைக்கிற மிஷின் வந்ததுனால. அப்ப எல்லாம் சுயம்பு தானுங்க, எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும் பாக்கிறதுக்கு. நீங்க பெருமாளை பார்த்தாலும் காளி மாதிரி இருக்கும். அந்த காலத்து எல்லா சிலையும் பாருங்க ஒரே மாதிரி தான் இருக்கும். வாகனத்தை வச்சுதான் நம்ம ஐடென்டிஃபை பண்ணுவோம். அதனால வாகனத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிடணும்.